Welcome back Kiddos World. Hello குட்டீஸ். உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. குழந்தைங்களா, உயிரெழுத்துக்களுக்கான சொற்கள் என்னென்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அ, அம்மா, அப்பா, அணில், அன்னம். ஆ, ஆடு, ஆமை, ஆலமரம், ஆந்தை. இ, இலை, இல்லம், இறகு, இளநீர். ஈ, ஈசல், ஈச்சமரம். ஈ, ஈரம். உ, உலகம், உப்பு, உதடு, உரல். ஊ, ஊசி, ஊஞ்சல், ஊதா, ஊறுகாய். ஏ, எலி, எறும்பு, எச்சரிக்கை, எழுதுகோல். ஏ, ஏணி, ஏலக்காய், ஏடு, ஏர். ஐ, ஐந்து, ஐவிரல், ஐவர், ஐம்பூதங்கள். ஓ, ஒட்டகம், ஒலிபெருக்கி. ஒன்பது, ஒட்டகச்சிவிங்கி. ஓ, ஓநாய், ஓணான், ஓட்டம், ஓலைச்சுவடி.
ஔ Avvaiyar, ஔடதம், ஔசீரம், ஔதா. Thank you for watching. Bye.